பத்திரம் பத்திரம் பத்திரம்னு பல நாள் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்த தெய்வமகள் சீரியலில் ஒரு வழியாக பத்திரம் பிரகாஷ் கைக்கு வந்துருச்சு. காயத்ரிக்கு இது மிகப்பெரிய தோல்வி. காயத்ரியோட கனவும் லட்சியமும் ஜெய்ஹிந்த் விலாசை அடையிறது தான். அதுக்காக எவ்வளவோ பேர் வாழ்க்கையை கெடுத்து கொலையும் பண்ணியும் கடைசியில் அவள் கையினாலேயே பத்திரத்தை கொடுத்து தன் பேரில் இருந்த இடத்தையும் எழுதி கொடுத்துட்டு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சு நிற்கிறாள். கூட எல்லா தப்புக்கும் துணை போன லிங்கமும் இனிமே காயத்ரியை ஆதரிப்பானாங்கிறது சந்தேகம்தான். எவ்வளவோ நடைகளை தாண்டி வந்த காயத்ரி மீண்டும் ஜெயிக்க அடுத்து என்ன செய்ய போறா? இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே அவ்வளவுதான் நம்ம நிலைமைன்னு மனசுடைஞ்சு போகிற சாதாரண பொம்பளை கிடையாது காயத்ரி. பிரகாஷ் சொன்ன மாதிரி பத்திரத்தை மீட்டு ஜெய்ஹிந்த் விலாஸை காப்பாற்றியிருக்காங்க. ஆனால் காயத்ரியை மொத்தமாக ஜெயிலுக்கு அனுப்ப முடியலை. ஜெய்ஹிந்த் விலாஸ் கிடைச்சது பிரகாஷுக்கு வெற்றி தான். ஆனால் காயத்ரி வெளியில் இருக்கிறது பிரகாஷ் குடும்பத்துக்கு அடுத்து என்ன பிரச்சனைகள் வரும் என்கிறது போக போகத்தான் தெரியும். மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.